வணக்கம். NEWS 4 செய்திகள். சென்னை அனகாபுத்தூர் அருள்மிகு ஸ்ரீ அயோத்தியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா. சென்னை பல்லாவரத்தை அடுத்த அனகாபுத்தூரில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ அயோத்தியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா 17.06.2024 அன்று நடைபெற்றது. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 3ஆம் தேதி 17.06.2024 திங்கட்கிழமை, வளர்பிறை ஏகாதேசி திதி, சித்திரை நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் அன்று காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள்ளாக சிம்ம லக்கணத்தில் மூலவர் அருள்மிகு ஸ்ரீ அயோத்தியம்மன் மற்றும் ராஜகோபுரம், கொடிமரம், ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகர், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ துர்க்கை நாகர் அரச விநாயகர், ஸ்ரீ நாகாத்தம்மன் மற்றும் நவக்கிரகங்களுக்கு கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து மகா தீபாராதனையும் தீர்த்த பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை சிறப்பித்தார். விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கும்பாபிஷேக விழா குழுவினர், கிராம நாட்டாண்மைக்காரர்கள், அன்னதான குழு, மகளிர் குழு மற்றும் அனகாபுத்தூர் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.